அடுத்தது ஒரு முக்கியமான பழமொழியை இங்க நம்ம சொல்லணும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம சொல்லியிருக்காங்க இல்லையா ஔவையார். இதை பத்தின நிறைய கருத்துக்கள் வந்து உலவிட்டு இருக்கு. அதாவது நம்ம படிச்சது வந்து நம்ம ப தெரிஞ்சு வச்சிருக்கிறது அப்படிங்கிறது கையளவு தான், கையில இருக்கிற ஒரு பிடி மண் அளவு தான், தெரிஞ்சுக்காம இருக்கிறது உலக அளவு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது உலக அளவு அப்படின்றது மாதிரியான ஒரு கருத்து தான் நம்ம எல்லாருமே இது வரைக்கும் அந்த விஷயத்துக்கு பின்னாடி நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனா இதற்கு பின்னாடி இருக்கிற தத்துவமே வேற, ஔவையார் சொல்ல வந்த தத்துவமே வேற. ஔவையார் பெரும்பாலும் அவங்களுடைய சொல்ல வர எல்லாமே பஞ்சபூதங்களோடையும் இந்த அண்டத்தோடையும் சம்பந்தப்பட்டு தான் சொல்லுவாங்க. அவங்களுடைய பெரும்பாலான கருத்துக்கள் கருத்துக்கள் எல்லாமே எதை ஒத்து போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களை ஒத்து போறதும் இந்த பிரபஞ்சம், அண்டம், பேரண்டம், இந்த பிண்டம், இதை இதை தழுவினதை தான் நிறைய விஷயங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. அதே பேஸ்ல தான், அதாவது அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், இதுவும் தரமாய சக்தியில் பஞ்சமாபூதம் இதுவும் சரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ஔவையார் சொன்னது எல்லாமே பஞ்சபூதங்களையும் இந்த பேரண்டத்தை பத்தின ஒரு ஒப்பீட்டு அளவுல அவங்க உணர்ந்த இயற்கையையும் அறிவியலையும் உடல் அறிவியலையும் இயற்கை அறிவியலையும் அவங்க உணர்ந்ததை தான் சொல்லியிருக்காங்க. இதே விஷயம்தான் இந்த இந்த ஒரு பழமொழியை நமக்கு சொல்லுது. கற்றது கைமண் அளவு, கல்லாத உலக அளவு அப்படின்னா கைமண் அளவு, அதாவது பஞ்சபூதங்கள்லேயே நிலம்தான் எல்லா விதமான பஞ்சபூதங்களையும் தனக்குள்ள உள்ளடக்கி இருக்கு அப்படிங்கிறது தான் உள்ள அடக்கி இருக்கு. இந்த க இந்த அஞ்சு அப்படிங்கிறது ஐந்து விரல், இந்த இந்த பிரபஞ்சத்தோடைய படைப்புடைய ரகசியம் பார்த்தீங்களா? அஞ்சு விரல், ஆறு விரல், ஏழு விரல் வச்சிருக்காங்கல்ல, யாராவது ஒருத்தருக்கு தானே ஆறு விரல் இருக்கு. அப்போ பிரபஞ்சம், பஞ்சபூதங்கள், இந்த பிரபஞ்சத்தையே ஆள்றது இந்த அண்டம், அண்டத்தையும் தாண்டினது. அண்டம்ன்றது கூட நம்முடைய குறுகிய மனப்பான்மை தான், அதையும் தாண்டினது இன்னும் இருக்கு. அது எல்லாத்தையுமே ஆள்றதும் சுழற்சி வச்சிருக்கிறதும் வாழ்ந்துட்டு இருக்கிறதும் இருப்பும் வந்து பஞ்சபூதங்கள் தான். அதுதான் பெருசு. அந்த பஞ்சபூதங்களை அடிப்படையா வச்சுதான் ஐம்புலன்கள், ஐந்து விரல்கள், காலில் ஐந்து விரல், கையில ஐந்து விரல், நம்ம ஐம்புலன்கள் எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் அதை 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 வந்து முன்னிறுத்துறதுக்காகவும் அதோடைய பிரபஞ்ச தத்துவத்தை உணர்த்துறதுக்காக தான் இது இந்த ஐந்து விரல்கள் இருக்கு. அதனாலதான் இந்த இந்த இதை ஐந்து பஞ்சபூதங்கள் இந்த கையில உடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இதுக்குள்ள அடக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். இதை தான் கைமண் அளவு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இந்த நிலத்துக்குள்ளதான் எல்லா பஞ்சபூதங்களும் அடக்கம். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆஹ் இப்போ ஆஹ் நம்ம கட்டுறது இந்த கை இந்த இதை நம்ம வந்து என்ன தெரிஞ்சு வச்சிருக்கோம் பஞ்சபூதங்களை பத்தி, அது ரொம்ப கம்மி. ஆனா அதையும் தாண்டி பஞ்சபூதங்கள் நிறைய விஷயங்களை தனக்குள்ள ஒடுக்கி வச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. எப்படின்னா, நிலம் அப்படின்னா ஆஹ் இப்போ நிலத்துல வந்து நீர் விழுது இல்லையா, மழை தண்ணி, நிலம் அதால ஏத்துக்க முடியுதா, தாங்க முடியுதா? காற்று நிலத்தை தழுவுதா, அதையும் அதை உறிஞ்சிக்குதா? மரம் நிலத்துல இருந்து தான், அதோடைய வேரே நிலத்துல இருந்து தான் வருது இல்லையா? நெருப்பு எங்க இருந்து வருது? மேலந்தா கீழந்தா? என்னதான் நம்ம நெருப்பை மேல பத்த வச்சாலும் பூமியில இருந்து தான் நெருப்பு வரும், மேல இருந்து எரிய வைக்க முடியாது இல்லையா? மேல எங்கேயாச்சும் எரிய வைக்க முடியுமா? பூமியில தான் எரிய வைக்க முடியும். ஆமா தானே? நெருப்புடைய ரூட் எங்க? நிலத்துல இருந்து தான். அப்போ எல்லா பஞ்சபூதங்களும் நிலத்துல இருந்து தான் நிலத்துக்கு நிலத்துக்குள்ளதான் அடக்கம், நிலத்துக்குள்ளதான் மண்ணுக்குள்ளதான் அடக்கம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை தான் கற்றது கைமண் அளவு அப்படின்னு சொன்னாங்க. அதே நீங்க நீர்ல ஆஹ் நீர்ல நிலத்தை வைக்க முடியுமா? நீரை நீரால காற்றை உரிய முடியுமா? காற்று தழுவிட்டு போகலாம், ஆனா அப்சர்வ் பண்ணிக்க முடியாது, நிலத்தை அப்சர்வ் பண்ணிக்க முடியாது இல்லையா? நீர் அதுன்றது ஓட்டம் இல்லையா? அதே மாதிரி நீர் இருந்தா நெருப்பு உள்ள போக முடியுமா? அணைஞ்சு போயிடும் இல்லையா? ஸோ இதே மாதிரி நீங்க எல்லா பஞ்சபூதங்களையும் இது கூட ஒப்பிட்டு பாருங்க. எல்லா பஞ்சபூதம் எல்லாத்துக்குள்ளே அடங்காது, ஆனா நிலத்துக்குள்ள எல்லாமே அடங்கும். இந்த அடிப்படையான தத்துவம் பஞ்சபூதங்கள்லேயே அடிப்படையான ஒரு விஷயம் நிலம். நிலம்தான் எல்லா பஞ்சபூதங்களையும் தனக்குள்ள உள்ளொடுக்கி இருக்கு அப்படிங்கிற தத்துவத்தை தான் சொல்றாங்க. இதை தான் அக்குபஞ்சர் மருத்துவமும் சொல்லுது. ஔவையார் சொன்ன இதே தத்துவம் தான் அக்குபஞ்சர் மருத்துவம் சொல்லுது. நிலம் தான் எல்லாத்துக்குமான ஒரு அடிப்படை விஷயம். நிலத்தை நீங்க ஆரோக்கியமா வச்சுக்கிட்டீங்கன்னா மற்ற பஞ்சபூதங்கள் எல்லாமே ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கறத தான் ஔவையார் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. மற்றது எல்லா பஞ்சபூதங்களும் உலகத்துடைய அளவுக்கு தான் இருக்கு. ஆனா நிலம் அப்படிங்கிறது இது எல்லாத்தையும் தனக்குள்ள உள்ளொடுக்கி இருக்கு. இந்த பேரண்டத்திலேயே பெரிய விஷயம் வந்து நிலம்தான். நிலம் இல்லைன்னா இது எதுவுமே கிடையாது. இந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே கிடையாது. இந்த எல்லா பஞ்சபூதங்களும் ஒழுங்குல இருக்கணும். அது அது வந்து புறத்திலேயா இருந்தாலும் சரி அகத்திலேயா இருந்தாலும் சரி, பஞ்சபூதங்கள்ல நிலம் அடிப்படையா நல்லா இருந்தா எல்லா பஞ்சபூதங்களும் ஆரோக்கியமா இருக்கும். எல்லா பஞ்சபூதங்களும் நிலத்துக்குள்ள ஒடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்க சொல்லியிருக்காரு ஔவையார். இதுதான் அக்குபஞ்சர் மருத்துவம் சொல்லுது. அக்குபஞ்சருடைய தத்துவமே நிலம்தான் அடிப்படை. நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு பேஷண்ட்டுக்கு மேக்சிமம் பெரும்பாலும் முதல்ல வர பேஷண்ட்டுடைய நில மூலகத்தை தான் சரி செய்வோம். ஏன்னா நிலம் நல்லா இருந்தா மற்ற எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தன்னை தானே சரிப்படுத்திக்கும், மற்ற மூலகங்கள் தங்களை பேலன்ஸ் பண்ணிக்கும், சரி செய்துக்கிற திறன் திறன் இருக்கு. நிலம் கெட்டு போச்சுன்னா அடுத்து அடுத்து வர எல்லா பஞ்சபூதங்களும் தொடர்ந்து தங்களுடைய பலகீனமாகும், தங்களுடைய ஆற்றலை படிப்படியாக இழக்கும். இதான் அடிப்படை. அதனால தான் நாங்கள் எங்களுடைய பஞ்சபூத எங்களுடைய அக்குபஞ்சர் தத்துவம் முதல்ல நிலத்தையும் காற்றையும் இணைக்கிற புள்ளியை கொடுப்போம். இல்லை நிலம் நிலம் அப்படிங்கிற சொந்த புள்ளியை கொடுப்போம். நிலத்தை தான் நாங்கள் பலப்படுத்துவோம். அப்போ நீங்கள் நிலத்தை பலப்படுத்துங்க, அது புறத்துலையும் சரி. இன்னைக்கு இந்த இயற்கை பேரிடத்து எல்லாத்துக்கும் காரணமே எல்லா எல்லா இடத்த நிலச்சரிவு ஏற்படுது, மேகம் வெடிக்கிறது, அதீத மழை, அதீத வெயில், இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? அடிப்படையான நிலத்தை நாம இங்கே கெடுத்து வச்சிருக்கோம். ஒன்று மரத்தை வெட்டுறதும், இன்னும் நிலம் சரிவு ஏற்படுறதுக்கான மெட்ரோ ரயில் ஏற்படுத்தியிருக்கிறதும், நிலத்தை பல வீடு கட்டுறதும், அதாவது ஏரிகள் இருக்க வேண்டிய இடத்துல வீடு கட்டுறதும், மனம் மண் வளம் இல்லாத, அதாவது அது வெறும் நீரை தாங்கக்கூடிய இடம் தான் அந்த மண். ஆனால் அந்த அது பலகீனமாக தான் இருக்கும், அது நீரை மட்டும்தான் தாங்கும். அங்கே நீங்கள் பில்டிங்கை எழுப்ப முடியாது, இன்னொரு மண்ணை போட முடியாது, இன்னொரு கல்லை கட்ட முடியாது, இன்னொரு நிலத்தை அங்கே உருவாக்க முடியாது. அந்த எதுக்கு எங்கே இடமோ அதுதான் அங்கே யூஸ் பண்ணணும். அப்போ அந்த நிலம் அந்த நீருக்கானது. அப்போ அதை நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வந்து வேற பயன்பாடை நீங்கள் யூஸ் பண்ணதுனால தான் என்ன ஆகுதுன்னா இன்னைக்கு நிலத்தை நீங்கள் வந்து கெடுக்கிறதுனாலையும் அதை அதுக்கு நீங்கள் செய்கிற தவறுகள் தான் இன்னைக்கு எல்லா இயற்கை பேரிடர்களுக்கும் காரணம். அப்போ அடிப்படையாக புறத்தில் நீங்கள் சரிப்படுத்த வேண்டியதும் சரி, எது நிலத்தை தான், அகத்தில் நீங்கள் சரிப்படுத்த வேண்டியதும் நிலத்தை தான்.
இப்ப நிலம் உலகத்தை நீங்க உடல்லையும் சரிப்படுத்தினாலும் சரி, வெளியே சரிப்படுத்தினாலும் நம்ம ஆரோக்கியத்தை நோக்கி மற்ற எல்லா பஞ்சபூதங்களும் அதற்குள்ளதா அடக்கம் அப்படிங்கிறதா அல்லோ ஔவையார் சொல்றார். அப்போ ஔவையாரும் சரி திருவள்ளுவரும் சரி எந்த மருத்துவத்தை மருத்துவத்தோட தத்துவத்தை அவங்க முன்மொழிகிறாங்க அப்படின்னா அக்குபஞ்சர் தான். ஏன்னா நிலத்தை பலமா வச்சுக்கோங்கன்னு சொல்லி சித்த மருத்துவமும் சொல்லலை, ஆயுர்வேதமும் சொல்லலை, வேற யுனானியும் சொல்லலை, ஹோமியோபதியும் சொல்லலை. அக்குபஞ்சர் மருத்துவம் மட்டும்தான் நிலம் ஆரோக்கியமா இருந்தா, நிலம்னா எது? இரைப்பையும் மண்ணீரலும் பசிச்சு நீங்க சாப்பிடு அப்படிங்கிறதா நிலம் பலமா இருக்கிறது. அதை தான் ஔவையாரும் இன்டைரக்டா சொல்றாரு. நிலத்தை பலமா வைங்க, நிலம் எந்த இடத்துக்கு ஆஹ் தேவையோ அந்த இடத்துல நீங்க வீடு கட்டுங்க. நிலத்துக்கு எது தேவை? அடுத்த நிலம். அப்போ அந்த நிலம் தேவைப்படுற இடத்துல நீங்க வீடு கட்டுங்க, அதுதான் அங்க பசி. நிலம் தேவையில்லாத இடத்துல வீடை கட்டாதீங்க, நிலத்தை சரியா வைக்கிற எந்த வேலையும் செய்யாதீங்க. ஒரு செடியே நட்டாலும் அந்த நிலத்துக்கு அது தேவையா? அந்த நிலத்துல சரியா இருக்குமா இல்லையா? பாலைவனத்துல போய் நெல் விளைய வைக்க முடியுமா? அதுவும் நிலம் தானே, அதுவும் மண்ணு தானே. அப்ப அந்த நிலம் அது வேணாங்குது, அதோடைய பசியோட தேவை அதுவா இல்லை, அதான் அங்க உண்மை. அப்போ அதுக்கு என்ன தேவையோ அதுதான். எந்த இடத்துல என்ன எத்தனையோ வகைகள் மண் இருக்கு, எத்தனையோ வகைகள் நிலம் இருக்கு, எல்லா நிலத்தையும் எல்லாமே விளையுதா? இல்ல இல்ல, அதோடைய தேவையை தானே அது எடுத்துக்குது. இதாங்க அடிப்படை, தேவைதாங்க அடிப்படை. நிலத்துக்கான தேவை என்ன? பசி. நம்ம வயிற்றுக்கான தேவை என்ன? பசி. இதை தான் ஔவையாரும் பசி அப்படிங்கிற விஷயத்த வேற மாதிரி நிலம் அப்படிங்கிற இடத்துல இருந்து நமக்கு அறிவுறுத்தினாங்க. நிலத்தை பலமா வைங்கன்னா பசி சாப்பிடுங்க, வெளியில தேவையை பாருங்க. நிலத்துக்கு என்ன தேவை? புறத்துல. வயிற்றுக்கு என்ன? பசி. ரெண்டுமே ஒண்ணுதான். இதோடைய தேவை அதோடைய தேவை. இந்த அடிப்படை அக்குபஞ்சர் தத்துவத்தை சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஔவையாருடைய இந்த கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இல்லாதது, கல்லாததுன்றது என்னது? இல்லாதது உலகளவு. இந்த உலகத்தை இருக்கிறது இல்லாதது கொஞ்சம்தான். இன்னும் இதை விட இல்லாத விஷயங்கள், இன்னும் இல்லாத பஞ்சபூதங்கள் இன்னும் அண்டத்துக்குள்ள இருக்குது, அண்டத்தையும் தாண்டி வெளியே இருக்கு அப்படிங்கிறது தான் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொன்னா நமக்கு தெரிஞ்சுக்காத விஷயங்கள் உலகத்தை தாண்டி இருக்கு. நம்ம சுருங்கிட்டோம், உலக அளவுலயே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த உலகத்தையே தான் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பேரண்டம் ஒண்ணு இருக்கு, அதான் அண்டத்தில் உள்ளதே பிண்டம். ஏன் உலகத்தில் உள்ளதே பிண்டம் சொல்லல? அண்டம் வெறும் இந்த இந்த உலகம் இல்லை, அண்டம்ன்றது பிரபஞ்சம். பிரபஞ்சம்ன்றது உலகம் கிடையாது, பிரபஞ்சம்ன்றது பெரிய அண்டம், எல்லாத்தையும் தாண்டி இந்த ஒரு விஷயம். நமக்கு நம்ம பார்க்கிறதோ நம்ம புறக்கண்களுக்கு தெரிகிற நைன் நவகிரகங்கள், நைன் பிளானட்ஸ் இல்லை, அதையும் தாண்டின விஷயங்கள் இருக்கு. அதுதான் பேரண்டம், பிரபஞ்சம். அதை தான் ஔவையார் சொன்னாங்க. இந்த பிண்டத்தையும் புரிஞ்சுக்க முடியாது, அந்த அண்டத்தையும் புரிஞ்சுக்கிறது கஷ்டம். இப்படி நம்ம முன்னோர்களுடைய ஒன்றரை வார்த்தைகள், இரண்டு வரிகள் ஏகப்பட்ட விஷயங்களை நமக்கு சொல்லும், ஏகப்பட்ட விஷயங்களை நமக்கு அறிவுறுத்துது.
புரியுதா? நம்ம எவ்வளோ இன்னும் கத்துக்க வேண்டியது இருக்கு. இன்னும் நம்ம எடுத்து பேச ஆரம்பிச்சோம். ஒவ்வொருத்தருடைய திருவள்ளுவர், ஔவையார், புறநானூற்று பாடல்கள், ஆஹ் அப்புறம் வந்து அகநானூறு, நம்மளுடைய இலக்கியங்கள் எடுத்துக்கிட்டாலே எல்லா இலக்கியமும் சொல்ற விஷயம் என்னன்னா, எங்கேயுமே சித்த மருத்துவத்தை பத்தி சொல்லவே இல்லை. எந்த வரலா எந்த சங்க இலக்கியமும் மருந்தை சாப்பிட சொல்லியோ மருந்தை ப்ரமோட் பண்ணல, எந்த மருந்தையும் ப்ரமோட் பண்ணல, மருத்துவத்தை ப்ரமோட் பண்ணவே இல்லை எந்த சங்க இலக்கியமும். பசிச்சு சாப்பிடுங்க, எங்க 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 தே நீங்க போங்க, உணவை கையில எடுத்துட்டு போகாதீங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தத்துவம் இருக்குது, நாளைக்கு பேசலாம் அதை பத்தி. அதுக்கு பின்னாடி நம்ம ஏதோ நினைச்சிட்டு இருக்கோம், எல்லா ஊரும் நமக்கு தான். அது வெளிப்படுற தத்துவம், வெளிப்படுற தந்திரம் ஆங்கில மருத்துவம் மாதிரி நம்ம நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிற திருக்குறள் பத்தியும் நம்ம சங்க இலக்கியங்கள் பத்தியும் ஔவையார் பா ஔவையாருடைய கருத்துக்கள் பத்தி நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறது எல்லாமே ஆங்கில மருத்துவத்துடைய நோய் பத்தின பார்வை. வெளிப்படுற மூட்டுனா மூட்டை தேடிக்கிட்டு இருக்கான் இல்லையா, மூட்டுல பிரச்சனையை தேடிக்கிட்டு இருக்கான் இல்லையா, அதோடைய ஆணி வேர் உள்ளுறுப்புல இருக்கிற பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறத அவன் உணரல. வெளியவே சுத்தி சுத்தி தேடி கடைசி வரல அதுக்கு தீர்வே இல்லாம இருக்கு பாத்தீங்களா? அதே மாதிரிதான் நம்ம நம்மளுடைய சங்க இலக்கியங்கள், திருக்குறள், ஔவையார் பாடல்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்து வச்சிருக்கிற, நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிற எல்லாமே புற விஷயம். அதையே நம்ம பார்த்துட்டே தேடிட்டு இருக்கிறதுனால அவங்க சொல்ல வர கருத்துக்கள் என்னன்றதை நமக்கு இன்னும் தெளிவா அதை அதுக்குள்ள அந்த ஆழத்துக்கு இன்னும் போல, அந்த கூர்மையான நுட்பம் இன்னும் இல்லை. நம்ம முன்னோர்கள் கூர்மையா பார்த்தவங்க எல்லாத்தையுமே. அதனாலதான் அந்த கூர்மையை மறைமுகமா சூட்சமமா உணர வச்சாங்க மனிதர்களை. யோசிக்கிறதுக்கான திங்க் திங்க் யோசி, கண்டுபிடி கண்டுபிடின்னு நமக்கு விடுகதையை போட்டுட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு எப்படிப்பட்ட அறிவார்ந்தவர்கள் தான் தமிழர்கள். எப்படிப்பட்ட அறிவு நுட்பம் இருக்கவங்க பாத்தீங்களா? உள்ள எவ்வளவு ஆழமான விஷயங்களை நம்மளை சிந்திக்க வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க உணர்ந்ததை நேரடியா சொல்லிட்டு போயிருக்கலாம். அப்படி நீ சோம்பேறி ஆயிடுவ, உன்னை அப்படி சோம்பேறி ஆக்க மாட்டேன், உன்னுடைய அறிவு கண்ணையே நான் திறப்பேன். இதுதான் சிறந்த ஆசிரியர்களுக்கான ஒரு விஷயம். எல்லாத்தையும் நேரடியா சொல்லி கொடுத்துட்டா மாணவர்கள் சோம்பேறி ஆயிடுவாங்க, அடுத்து புதுசா கத்துக்க மாட்டாங்க, சாதாரண வாழ்க்கை வாழ்வாங்க. சாதனையாளராகவும் புதிய விஷயத்தை கத்துக்கக்கூடிய ஆய்வை தேடி போற ஒரு ஆய்வாளராகவும் அறிவியலாளர்களாகவும் எப்ப இருப்பாங்க அப்படின்னா, நம்ம கற்றலை ஒரு விடுகதையா கொண்டு போனா மட்டும்தான் அந்த விடுகதையை நோக்கி அவங்க தேடி போவாங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு அறிவு திறக்கும், அப்ப நுட்பங்கள் பிறக்கும், அவங்க நுட்பமா ஆராய்வாங்க, ஆராயும் போது இன்னும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்க. இப்படிதான் புதுசு புதுசான ஒரு விஷயங்கள் கத்துக்க முடியும். பிரபஞ்சத்தோட தேடல் தான் நம்ம முன்னோர்கள் கிட்ட இருக்கு. அந்த தேடல் இன்னைக்கு பற்றாக்குறையா இருக்கிறதுனால தான் கல்வி, அந்த பற்றாக்குறை தான் இன்னைக்கு கல்வி சரிஞ்சு போயிட்டு இருக்கிறதுக்கான காரணம். நம்ம பிள்ளைகளை தேடலை நோக்கி போக வைக்கிறது இல்லை, யாரையுமே தேட வைக்கிறதே இல்லை. எல்லாத்தையுமே நேரடியா கத்துக் கொடுத்துட்டு அவங்கள என்ன பண்றோம், நீ தான் வாழ், இதான் இவ்வளவுதான் இவ்வளவுதான், இதை இதை தெரிஞ்சுக்கோ, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சா, இவ்வளவுதான். அப்ப என்ன ஆகுது, அவங்களோட தேடல் அங்க பற்றாக்குறையாயிடுது. அப்ப அவங்க சாதனையாளராகவோ அறிவியலாளர்களாகவோ ஆராய்ச்சியாளர்களாகவோ போக மாட்டாங்க. சாதாரணமா படிச்சு ஆஃபீஸ்ல உட்காந்து தட்டி தட்டி தட்டிட்டு மாச சம்பளம் வாங்கிட்டு போற ஒரு சக குடிமகனா ஒரு மந்த மாதிரி போயிட்டு இருப்பான்.
ஆனா நம்ம முன்னோர்கள் ஆசிரியர்களா எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. சா ஆசிரியர் அப்படின்றது கூட ஒரு தனி இனமா இல்லை. ஒவ்வொருத்தரும் ஆசிரியர் தான், ஒவ்வொருத்தரும் மருத்துவர் தான், ஒவ்வொருத்தரும் இயற்கை வாழ்வியலாளர்கள் தான். எல்லாருக்குள்ளேயும் எல்லா விதமான துறைகளும் இருந்திருக்கு. ஔவையாரும் சரி, திருவள்ளுவரும் சரி, புறநானூற்றுல இருக்கிற புறநானூரை எழுதின எல்லா விதமா எல்லா ஆஹ் புலவர்களும் சரி, ஆசிரியர்களா இருந்து நம்மளை தேடலை நோக்கி பயணம் செய்ய வச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா? நம்ம எங்கேயோ சுருங்கி போயிருந்திருக்கோம் இவ்வளோ நாளா. அப்போ இனி நம்ம தேடல் நோக்கி போ. இதை தான் அக்குபஞ்சர் மருத்துவம் சொல்லுது. அக்குபஞ்சர் தத்துவம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துறது ஒரு பேஸ், அவ்வளவுதான். போய் தேடுங்க, நாடியை தேடுங்க. நான் ஏன் சொன்னேன் நாடி பாருங்க, ஏன் இவ்வளோ கேப் கொடுத்துருக்கேன், டக்கு டக்குன்னு சொல்லி கொடுத்து முடிச்சுட்டு போயிடலாம். அது இல்லை, நீங்க நாடியை பார்க்க பார்க்க உங்களுக்குள்ள ஒரு தேடல் வரும். இது எங்க அக்குபஞ்சர் தத்துவம் சொல்லுது. இதை சொல்ற ஒரே தத்துவம் அக்குபஞ்சர் மட்டும்தான். அக்குபஞ்சர் தத்துவத்துல மட்டும்தான் தேடலை போங்க, நாடுங்க, இன்னும் நுட்பமா போங்க, இன்னும் ஆழமா போங்க, இதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அக்குபஞ்சர் நிறைய விஷயம் தெரிஞ்சு கொடுக்கும், சொல்லிக் கொடுக்கும். இந்த எல்லா தத்துவத்தையும் அக்குபஞ்சருடைய எல்லா தத்துவத்தையும் சொன்ன சொல்றது எப்படின்னா, நம்ம முன்னோர்கள் முன்னோர்களுடைய தத்துவத்தை எல்லாத்தையும் ரிஃப்ளெக்ட் பண்றது அக்குபஞ்சர் மருத்துவம் தான். அப்ப எல்லா முன்னோர்களும் அக்குபஞ்சர் மருத்துவத்தை தான் ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. மறைமுகமா பேர் தான் இல்லை, ஆனா அவங்க சொன்ன எல்லாமே தத்துவம், எல்லா தத்துவமும் நம் முன்னோர்கள் இயற்கை அறிவிச்சது எல்லாமே அக்குபஞ்சர் மருத்துவத்துக்குள்ள இருக்கு. ஸோ அக்குபஞ்சர் மருத்துவம் மட்டும்தான் ஆதி மருத்துவம். எல்லா அறிவியல் அறிவு சார்ந்த நம்ம முன்னோர்கள் ப்ரமோட் பண்ண மறைமுகமா உணர்த்தின சூட்சமங்கள்ல நிறைஞ்சி இருக்கிற மருத்துவம். தொடர்ந்து நாம நாளைக்கு இன்னும் நிறைய விஷயங்களை பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.